சொல் விற்பனமும் அவதானமும் கவி சொல்லவல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளினாசனம் சேர் செல்விக்கு அரிதி என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெரும் செல்வப்பேரே சகல கலாவல்லியே. அன்பிற்கினிய ஆருயிர் நண்பர்களே, முருகன் திருவருளாலே நாம் தொடர்ந்து அருணகிரிநாத பெருமான் அருளி செய்திருக்கின்ற கந்தர் அலங்கார பாடல்களை ஒவ்வொன்றாய் பார்க்கின்ற பேற்றினை பெற்றிருக்கின்றோம். முருகனுடைய நேரடி திருவருள் பெற்ற வெகு சிலரில் அருணகிரிநாத பெருமான் ஒருவர். தன்னை அவர் பிறருக்காக, பிறர் நலம் பெற வேண்டும் என்பதற்காக, முருகனுடைய திருவருளை பெற வேண்டும் என்பதற்காக தான் தவறு செய்தவனாக காட்டிக்கொள்கிறார். அந்த அருள் உள்ளம் தவறு செய்யாத உள்ளம். ஆனால் அவர் தான் தவறு செய்வதாக தன்மேல் அந்த பாரத்தை ஏற்றிக்கொண்டு நமக்காக முருகனுடைய திருவருளை பெறுவதற்கு வழிகாட்டுகின்றார். எப்படி இப்ப திருமுருகாற்றுப்படை என்று ஒன்று இருக்குமோ அது போல நல்வழி காட்டுகின்ற அற்புதமான பக்தி பனுவல் கந்தர் அலங்காரம். சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம், துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம், நெஞ்சே கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடும் காவிரி செங்கோடன் என்கிலை, குன்றம் எட்டும் கிழித்தோடும் வேல் என்கிலை எங்கனே முத்தி கிட்டுவதே. இப்ப வாழ்வின் நோக்கமே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். வாழ்வின் பயனே இறுதியில இந்த பிறவியை தொலைத்து முருகனுடைய அந்த ஆனந்த கடலில் கலக்க வேண்டும். இந்த செய்தியானது அடிக்கடி வந்துட்டே இருக்கும். போன பாடலையும் வருது, இந்த பாடத்திலையும் வருது. இப்ப நாம் வந்து இந்த பாடல 2 ஆறு பார்க்க போறோம். நம்முடைய வாழ்க்கையாக ஆறு காவிரி ஆறு. இப்ப காவிரிக்கு 2 கரைகள் இருக்கு. அதுபோல நம்முடைய வாழ்வில இன்பம் துன்பம் என்கின்ற கரை இருக்கு. ஒரு ஆறானது நேரா போய் கரைகளை முட்டாமல் போனா கடலில் கலந்து விடும். போனதுல பார்த்தோம், அது வந்து யமுனை ஆறு எவ்வளவு அழுக்குடையதாக இருந்தாலும் அங்க கங்கையிலே கலந்த உடனே அது புனிதமாகிறது. அதுபோல நம்முடைய வாழ்வானது இறைவனுடைய ஆனந்த கடலில் கலந்து விட்டால் நாமும் அவனுடைய திருவடியை அடைந்து விடுவோம். ஆனா அப்படியெல்லாம் என்ன பண்றோம்னாக்க, இந்த உலக வாழ்வில நாம் அமிழ்ந்து போயிடும். இப்ப நமக்கு வந்து அகப்பகை புறப்பகைன்னு இருக்கு.
அகப்பகை தான் ரொம்ப டேஞ்சரஸ். அது என்னன்னாக்க காமம், வெகுளி, கடும் பற்றுள்ளம், மானம், உவகை, மதம்னு 6 இருக்கு. இங்கிலீஷ்ல சொன்னா lust, anger, miserliness, undignified pride, pleasure in small things, arrogance. அதை ராமகிருஷ்ணர் வந்து ரொம்ப எளிமையா சொல்றார். நம்மை வாழ்நாள் முழுதும் வருத்துகின்ற அல்லது அந்த அகப்பகை என்னன்னாக்க காமினி காஞ்சனம். காமினினா பெண், காஞ்சனம்னா பொன். இப்ப அந்த காமம் என்பது கூட ஒரு வயது வரை நம்மை துன்புறுத்தும், அதுக்கு நம்ம ஆட்படுவோம், அடிமையாவோம். ஆனால் கொஞ்சம் வயது முதிர முதிர அது இயலாமை போனதுனால அந்த அந்த பெண்ணினம் என்பது ஒரு வேட்கையா மாறாது. ஆனா சாகர காலம் வரைக்கும் செல்வம் என்பது நமக்கு மனசுக்குள்ள எப்போதும் ஒரு அழுத்தத்தை உண்டாக்கிட்டே இருக்கும். அந்த செல்வத்தை சேர்க்க வேண்டும், துய்க்கிறார்களோ இல்லையோ, அனுபவிக்கிறார்களோ இல்லையோ, அந்த செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்கின்ற வேட்கை எல்லா நிலையிலும் எல்லா வயதிலும் எல்லா மனிதருக்கும் இருக்கிறது. அப்ப அது எப்படின்னாக்க, அதனாலதான் நமக்கு துன்பமாகவும் இன்பமும் வருது. இந்த துன்பம் இன்பம் என்பது நம்முடைய ஊழ்வினையினாலே முற்பிறவி செயல்களாலே வருவது. அப்படி இருக்கிற நாம் முருகனுடைய திருவருளை அடைய வேண்டும் என்று சொன்னால், எப்படி ஆறானது கரையை மோதாமல் நேராக கடலிலே சென்று கலக்கணுமோ, அதுபோல நாம் வந்து இந்த விதமான துன்பம் இன்பம் என்கின்ற அந்த கரைகளை மோதாமல் நம் முருகனுடைய ஆனந்த கடலிலே கலக்கணும். சென்ற பாட்டுல நாம் என்ன பார்த்தோம்னா, மனமாகிய அலைகள் நிறைந்த சிறிய ஆறு ஆனந்த கடலாகிய கந்தவேளின் கருணைக்கடலோடு கலக்க வேண்டும் என்றார். அப்ப நம்முடைய மனம் வந்து ஒரு சின்ன ஆறு, முருகன் வந்து ஆனந்த கடல். அப்ப மனமானது முருகனாகிய அந்த ஆனந்த கடலில் கலக்க வேண்டும். இதுல இரண்டு ஆறுகள் சொல்றாரு. ஒண்ணு நம் வாழ்க்கையாகிய ஆறு, ரெண்டாவது காவிரி ஆறு. இப்ப இந்த இது என்ன ஆகுதுனாக்க, இறைவன் திருவருளை பெறுவதற்கு தடையாக இருப்பது நம்முடைய அந்த பொன்னாசையும் பெண்ணாசையும். அதனாலதான் நம்ம என்ன பண்றோம்னாக்க, சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம். இப்ப சில நேரங்கள்ல ஆறு வறண்டு போயிருக்கும். திடீர்னு நல்ல மழை காலம் வருகிற பொழுது அந்த ஆறு பெருக்கெடுத்து ஓடும். சுழித்து சுழித்து ஓடுகின்ற ஆற்றுல வெள்ளம் வரும். அதே போல செல்வம் சில நேரத்துல இப்ப நேத்திக்கு வரைக்கும் பயங்கர செல்வனா இருந்திருப்பான், இன்னைக்கு பேங்க் ஆயிருப்பான். அப்ப அந்த ஆற்றிலே வெள்ளம் வருவதை போல செல்வம் என்பது சிலருடைய வாழ்க்கையில அப்போது இப்போது வரும், அல்லது வறண்டு போய்விடும். கழித்தோடு துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது இக்காலம். இப்ப துன்பம் என்பது ஒரு கரை, இன்பம் என்பது ஒரு கரை. இந்த இரண்டு கரைகளிலும் அகப்பட்டு கொண்டு அஞ்சி அஞ்சி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்க செல்வமானது வெள்ளம் போல வருகிறது, வெள்ளம் போல வடிந்து போகிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கை ஆறு போகிற பொழுது துன்பம் இன்பம் என்கின்ற இரு கரைகளை மோதினால் நாம் ஆனந்த கடலில் போய் கலக்க முடியாது. அப்படி இருக்கிற என்னாச்சுனாக்க நாம் முருகனுடைய நாமத்தை சொல்ல முடியாது. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகாயினும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமே. இப்ப அவர் அருணகிரிநாதருக்கு வயலூர் தலம் ரொம்ப இஷ்டத்தலம். திருச்செங்கோட்டு முருகன் மேலே அவருக்கு மாழாத பக்தியும் அன்பும் உண்டு. அதனாலதான் எப்போது பார்த்தாலும் திருச்செங்கோடை பத்தி சொல்வார். இந்த பாட்டு இப்படிதான், இந்த பாட்டிலையும் சொல்றார், கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடும் காவிரி செங்கோடன் என்கலை. இப்ப முருகநாமத்தை இடைவிடாது சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக என்ன சொல்றாருனாக்க, அந்த ஆறு எப்படி இருக்காமா, அந்த ஆற்றில யானை தந்தத்தில வந்து முத்து விளையுமாமா. நல்ல முதிர்ந்த யானையினுடைய வளைந்திருக்கின்ற அந்த யானை தந்தத்துல முத்துக்கள் வந்து நல்ல முத்துக்கள் விளையும். அந்த ஆற்றிலே அந்த போய் குளிக்கிற பொழுது அந்த முத்துக்கள் வந்து ஆற்றிலே கலந்து விடுகிறது. ஆனால் அந்த முத்தை அது சேகரிப்பதில் ஆறு. இப்ப அப்பர் பெருமான் உழவார பணி பண்றார். அப்ப பண்ணும்போது அவருக்கு வந்து பொன்னும் பொருளும் கிடைச்சது. அவருக்கு அது ஆசை வருதான்னு பாக்குறதுக்கு. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா பொன்னையும் பொருளையும் குப்பையை போல் ஒதுக்கி தள்ளுறார். அந்த மாதிரி அருளாளர்களுக்கு பொன்னோ பெண்ணோ இச்சையை உண்டாக்காது. அதுபோல நாமும் இந்த துன்பம் இன்பம் என்கின்ற கரையில் மோதாமல், நம்முடைய செல்வம் என்கின்ற மாயையில் மயங்காமல் முருகன் திருவருளை பெறுவதற்கு எவ்வாறு ஆறானது கரையை மோதாமல் நேராக போய் சென்று சேருமோ அதே போல செய்யணும். ஆனா நம்ம முத்தி பெறுவது எப்படி? நம்ம தான் வந்து காவிரி செங்கோடு நீங்களை மனம் வந்து ஒன்றில் நிலைத்து நிற்க மாட்டேங்குது. முருகா என்று சொல்வதற்கு இப்ப சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைத்தறியாத சட கசட மூடமட்டி பவ வினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கமுருவேனோ அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒரு விஷயத்த குறித்து நாம் அரை நிமிஷம் கூட நாம் போக்கஸ்டா இதையும் செய்ய முடியல. அப்ப எந்த நேரத்திலையும் முருகா முருகா என்று சொல்றாரு. இப்ப யானையினுடைய தந்தத்தில் விளைகின்ற முத்தை குழித்தோடுகின்ற காவிரி ஆத்துல போகுது. ஆனா அப்படிப்பட்ட முருகனை பார்த்து காவிரி செங்கோடன் என்கிலை, குன்றம் எட்டும் கிழித்தோடும் வேலன் என்கிலை. இப்ப சூரபன்மனுக்கு 8 திசைகளிலும் அவனுக்கு திசை கல்லாக இருந்தது 8 குன்றங்கள். அதுக்கு பேரு அஷ்ட குலாசலங்கள்னு பேர். அஷ்டம்னா 8, அசலம்னாக்க மலை. இந்த 8 திக்கிலும் மலைகள் இருந்தன. அந்த சூரபன்மனோட போர் நிகழ்ந்த பொழுது முருகன் வேலை விட்டான். அந்த 8 குன்றங்களும் பொடி பொடியாயிடுச்சு. குன்றம் எட்டும் கிழித்தோடும் வேல் என்கிலை எங்கனே முத்தி கட்டுவதே. அப்ப ஒவ்வொன்றுக்கு ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும் இல்லை. இப்ப நம்ம ஒரு வேலைக்கு போறோம் அப்படின்னாக்கா நீங்க MBA படிச்சிருக்கணும் அப்படின்னா அந்த MBA படிச்சிருக்கணும். அது போல இப்ப முருகனுடைய முத்தி கிடைக்கணும் அப்படின்னாக்க நாம் அவனுடைய பேரை சொல்லணும் இல்லையா? அப்ப அவனுடைய பக்தி பண்ணணும். அந்த பக்தியை பண்ணுவதற்கு எப்படி ஆறானது கரைகளை மோதாமல் நேராக ஆனந்த கடலிலே போய் சேரணுமோ, அதுபோல இந்த சுழித்தோடுகின்ற ஆற்றிலே பெருக்காக வருகின்ற செல்வத்தை பார்த்து நாம் மயங்கக்கூடாது. அதே போல அந்த துன்பமாகிய இன்பமாகிய அந்த கரையை மோதக்கூடாது. இப்ப நம்ம வந்து எப்போதுமே நன்றே வரினும் தீதே விளைகினும் நான் அறிவது ஒன்றேயும் இல்லை, உனக்கே பாரம் எனக்குள்ளவெல்லாம் உனதென்று அழித்து விட்டேன், அழியாத குணக்குன்றே அருட்கடலே இமவான் பெற்ற கோமழமேன்னு சொல்லி அபிராமிப்பட்டர் பாடுறார். இந்த மாதிரி நமக்கு வந்து எந்த இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை முருகார்ப்பணம், கிருஷ்ணார்ப்பணம், சிவார்ப்பணம் என்று சொல்லி அவனுக்கென்று நாம் அவனுக்கு ஒப்படைச்சு விட்டோம்னா, அர்ப்பணம் பண்ணி விட்டோம் என்று சொன்னால் நாம் வருகின்ற இன்ப துன்பங்களால பாதிப்படைய மாட்டோம். இன்பம் வருகிற பொழுது நம்ம என்ன நினைக்கிறோம், நான் செஞ்ச நல்ல காரியத்தினால இன்பம் வருது. இப்ப எனக்கு ஒரு துன்பம் வந்ததுனாக்க பிறர் எனக்கு துன்பம் விளைத்தார்கள் நினைக்கிறோம். ஆனால் இன்பமும் துன்பமும் நம்முடைய செயல்களினுடைய விளைவாக நிகழ்ந்தவனே தவிர ஊழ்வினையினால பிறர் தர நமக்கு துன்பம் வராது. அப்ப நல்லது நிகழ்ந்தாலும் கெட்டது நிகழ்ந்தாலும் நாம் வழிபடுகின்ற முருகனுடைய திருவடிகளைச் சேர்ந்து முருகா உனக்கே நான் அர்ப்பணம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாக்க நமக்கு அந்த வினைகளால் வருகின்ற பாதிப்பின்றி எப்படி அந்த இன்ப துன்பங்களாலே ஆகிய கரையை மோதாமல் ஆறானது நேராக சென்று கடலில் கலக்கிறதோ அதை போல நாம் போயிடுவோம். செல்வம் என்பது நிலையாமை உடையது. அது ஆற்றுல வெள்ளம் வருவதை போல வரும், போயிடும். அதனால அதையே நினைந்து ஏங்கி கொண்டிருக்கக்கூடாது. ஒரு வருடம் முழுதும் ஆற்றில வெள்ளம் வராது. இப்போ வைகை ஆறு வந்து பார்த்தீங்கன்னா சில தடவை அப்படி வறண்டு போய் கிடக்கும். ஆனா வெள்ளம் வந்தால் அது கரையை உடைச்சு கொண்டு வரும். அதே போல செல்வம் சில பேருக்கு அவருடைய ஊழ்வினையின் காரணமாக தொட்டதெல்லாம் துலங்கும், பொன்னாக அவர்கள் வளரும். ஆனால் அந்த செல்வம் எப்போது நிலைத்து நிற்கும் சொல்ல முடியாது. அதே போலதான் வந்து இந்த துன்ப இன்பங்களுடைய கரையை மோதாமல் இந்த ஆறானது நேராக போச்சனாக்க முருகன் என்கின்ற ஆனந்த கடலிலே கலக்கலாம். ஆனால் அப்படி கலக்க வேண்டும் என்று சொன்னால் நீ வந்து செங்கோடன் என்று எப்பொழுதும் மனசால் நினைக்கணும். நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீரதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமையை நாயகனே என்று வனைந்து வனைந்து ஏத்தும் நாம் மம்மின் உலகிலீர் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர் புனைந்துரையேன் பொய்புகலேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவேன் வள்ளற்பெருமான் பாடுறார். அப்ப நம்முடைய மனம் எப்பொழுதும் முருகநாமத்தை நினைந்து கொண்டு அவனை துதித்து கொண்டு அவன் திருவடியில் சார்ந்து இருந்தால் நம்முடைய துன்ப இன்பங்களுடைய பாதிப்பில்லாமல் எவ்வாறு ஆறானது ஆனந்த கடலில் கலக்குமோ அதுபோல நமக்கு முத்தியாகிய ஆனந்த கடல் கிடைக்கும் என்கின்ற கருத்தை சொல்ல வருகின்ற அற்புதமான பாடல் இந்த பாடல். இந்த பாடலையும் பொருளையும் சொல்கிறேன். சுழித்தோடும் ஆற்றில் பெருக்கானது செல்வம், துன்பம் இன்பம் கழித்தோடுகின்றது எக்காலம் நெஞ்சே கரிக்கோட்டு முத்தை கொழித்தோடும் காவிரி செங்கோடன் என்கிலை குன்றம் எட்டும் கிழித்தோடு வேல் என்கிலை எங்கனே முத்தி கிட்டுவதே. சுழித்து சுழன்று ஓடுகின்ற வாழ்க்கையாற்றிலே வெள்ளம் போல வந்து போவது செல்வம். சுழித்து சுழன்று ஓடுகின்ற வாழ்க்கையாற்றிலே வெள்ளம் போல வந்து போவது செல்வம். அந்த ஆற்றின் இரு கரைகளை போன்ற துன்பம் இன்பம் இரண்டையும் கடந்து ஓடுவது எப்போது? நெஞ்சமே, யானையின் கொம்பிலே விளைந்துள்ள முத்துக்களை அரித்து கொண்டு ஓடும் காவிரி ஆற்றுக்கு அருகிலுள்ள திருச்செங்கோட்டில் வாழும் முருகன் என்று சொல்லவும் உனக்கு மனசு இல்லை. 8 குன்றுகளையும் கிழித்து ஓடிய வேல் என்றும் சொல்லவில்லை. நமக்கு எவ்வாறு முத்தி மோட்சம் கிட்டும்? பெருக்குனா வெள்ளம், கரிக்கோடுன்னு சொன்னா யானையின் கொம்பு, என்கிலை என்றால் என்று சொல்லவில்லை என்று போற்றி துதிக்கவில்லை என்று பொருள். ஆகவே பாடல் ரொம்ப எளிமையான பாடல் தான். எப்படி வாழ்க்கையாறு காவிரி ஆறுன்னு இருக்கு. காவிரி ஆறும் என்ன பண்ணுனாக்க நேரா கரையை மோதாம நேரா போனாக்க அது கடலாகிய சங்கமத்துல போய் கலந்துரும். அதுபோல நாம் இறைவனுடைய ஆனந்த கடலில் சங்கமிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் செல்வத்தினால் மயங்காது. ஏனென்றால் அது சுழித்தோடும் ஆற்றில் வந்து போகின்ற செல்வம். அது எப்போதும் நிலையாக இருக்காது. செல்வம் வரலாம், வராம போகலாம். அதே போல துன்பமாகிய கரையும் இன்பமாகிய கரை ரெண்டு கரை இருக்கு. அந்த கரையை போய் மோதாமல் நேராக முருகனுடைய திருவருளே பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் அப்படிங்கிற மாதிரி போய் சேரும் என்றால் முருகனுடைய திருவருள் கெட்டும், நமக்கு முத்தி கிட்டும். ஆகவே நாமும் நல்ல காவிரி ஆற்றை போல கடலிலே அந்த சங்கமத்திலே கலப்பதைப் போல முருகனுடைய ஆனந்த கடலிலே கலப்பதற்கு முருகநாமத்தை தொடர்ந்து சொல்வோம். நெஞ்சில் ஒரு கால் நினைக்கு இருகாலும் தோன்றும் முருகா என்று மோதுவார் முன் என்று நக்கீரருடைய திருமுருகாற்றுப்படையில் இந்த பாடல் வருகிறது. எல்லாருக்கும் முருகனுடைய திருவருள் நிறையட்டும் என்று சொல்லி இந்த அளவிலே பாட்டினுடைய பொருளை நிறைவு செய்கிறேன். ஏதாவது சந்தேகம்?